Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பரட்டச்சி. இந்த பரட்டச்சிக்கு உதவி பண்ணணும்னு காந்தி அம்மாளும் மருமகளும் எவ்வளவோ போராடுறாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த பரட்டச்சி பண்ண காரியம் காந்தி அம்மாளையே மெய்சிலிருக்க வச்சிருக்கு. என்னதான் பண்ணா கேட்போமா? இப்பவா பொறக்கோ என நிறைமாத வயிற்றுடன் இருக்கும் பரட்டச்சியை பார்க்க பார்க்க காந்தி அம்மாளுக்கு அடிநெஞ்சு குமரி கொண்டு வந்தது. எந்த சண்டாளன்களுக்கு இப்படி ஒரு பாங்கொடுமை பண்றதுக்கு மனசு வந்துச்சோ தெரியலையே. நல்ல தாய்க்கு பிறந்தவனா இருக்க மாட்டானுங்க, ஒரு அப்பனுக்கு பிறந்தவனுங்களா இருக்க மாட்டானுங்க. இல்லாட்டி போனா புத்திக்கு சரியில்லாத புள்ளைய, அதுவும் வாயில்லாத ஜீவனை இப்படி வகுத்து தள்ள வச்சிருப்பானுங்களா? அவனுங்களுக்கெல்லாம் நல்ல சாவே வராது. கை கால் வழங்காம கெடையா கிடந்து கெடைப்புண்ணு வந்து புழுத்தே சாவானுக. பன்னி காய்ச்சல்ல போறவனுக. அப்படி அவனுங்களுக்கு அரிப்படுத்தா அதுக்குன்னு ஆளுகளா இல்ல? காசுக்கு வக்கில்லனா அவனுக்கு ஆத்தா அக்கா தங்கச்சி கிட்ட போறது என்று ஆங்காரமாக சாபமிட்டு ஏசியபடியே ஆப்பம் வார்த்து வாடிக்கையாளர்களுக்கு விநியோகித்துக் கொண்டிருந்தாள் ஆப்பக்காரம்மா. ஆப்பக்காரம்மா கடை எனப்படும் காந்தியம்மாளின் சிற்றுண்டி வியாபாரத்துக்கு கடை என்று எதுவும் கிடையாது. நடைபாதையோர கடை விரிப்பு, ஒத்தாசைக்கு மருமகள், தட்டு கழுவுவதற்கும் எடுபிடி வேலைகளுக்கும் ஒரு சிறுவன். காலையிலும் இரவிலும் சிற்றுண்டி, மத்தியானம் பொட்டல சாப்பாடு. வாடிக்கையாளர்கள் கையேந்தி பவன்களைப் போல நின்று கொண்டோ குத்த வைத்து அமர்ந்தோதான் சாப்பிட வேண்டும். நகர சுத்திகரிப்பாளர்கள், சாலை பணியாளர்கள், கட்டிடத் தொழிலாளர்கள், கலாசுக்காரர்கள், கைவண்டி இழுப்பவர்கள் உள்ளிட்ட விளிம்பு நிலை மக்கள் நிறைந்த அந்த சேரியில் ஆப்பக்காரமா கடை பிரசித்தம். அதைவிட பிரசித்தம் அவளின் உலைவாய். அதில் தலை கொடுத்து முகன் பாழாக தயாராக இல்லாத வாடிக்கையாளர்கள் அவளது பேச்சுக்கு காது கொடுத்தபடி மௌனமாக சாப்பிட்டு கொண்டிருந்தனர். பரட்டச்சியை மாதிரி இளம் வயது தெரு பைத்தியங்கள் எந்த ஊரிலாக இருந்தாலும் கொஞ்ச நாளிலேயே வயிற்றில் வாங்கிக் கொள்வது வழக்கம்தான் என்பது என்பதால் ஆண்களுக்கு அதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. அது பலாத்காரமாகவும் இருக்கலாம். ஏதாவது நல்ல உணவுகளை சாப்பிட கொடுத்து காரியத்தை நிறைவேற்றி கொண்டதாகவும் இருக்கலாம். இவளிடம் அப்படி செய்தது யார் என்பதில்தான் அவர்களுக்கு ஆர்வம். அது தெரியாத போது அவளை பற்றி அவர்களுக்கு என்ன? எல்லா தெரு பைத்தியங்களைப் போலதான் பரட்டச்சியும். எங்கிருந்து வந்தாள், எப்படி பைத்தியமாக ஆனாள் என்று யாருக்கும் தெரியாது. வயசு இருபது இருபத்தி ரெண்டு இருக்கும். எண்ணெய் தண்ணி கண்டு பல காலமான பரட்டைத்தலை, திப்பி திப்பியாக அழுக்கு படிந்த உடல். நெருங்கினாலே மொக்கை வீச்சம் மூக்கை துளைக்கும். படுங்கந்தலாக அழுக்கு ஆடைகளை ஒன்றின் மேல் ஒன்றாக உடுத்தியிருப்பாள். காலி பவுடர் டப்பா, உடைந்த கண்ணாடி துண்டு, பல் சிதைந்த சீப்பு, தகர குவளை மற்றும் பழந்துணிகள் ஆகிய அவளின் உடைமைகள் அடங்கிய பொக்கணம் ஒன்று எந்நேரமும் இடுப்பில் இருக்கும். இது தவிர மடிக்கட்டி கொண்டு தெருவில் கிடக்கிற வேண்டா பொருட்கள், குப்பை கூலங்கள் ஆகியவற்றை நோக்கமின்றி சேகரித்து கொண்டிருப்பாள். சேரி தெருக்களிலும் அண்டையிலுள்ள புறநகர் தெருக்களிலும் சுற்றி குப்பை தொட்டிகளில் தெருநாய்களுடன் எச்சில் உணவை தின்பாள். பயணிகர் நிழற்கொடை, பாழடைந்த கட்டிடங்கள், சாத்திய கடைகளின் இரு இருள் ஓரங்கள் என எங்காவது படுக்கை. சேரி சிறுவர்களுக்கு அவளை கண்டால் கொண்டாட்டமாகிவிடும்.
அவள் முன்பு நின்று ஊமைகளை கேலி செய்யும் விதத்தில் தமது மூக்கை சொறிவார்கள். அவள் வெகுண்டு ஊமை ஒலிகளை எழுப்பி கையோங்கியபடி அவர்களை விரட்டுவாள். அது அவர்களுக்கு பிடித்தமான விளையாட்டு. அவளது பார்வையில் படாமல் பின்னால் வந்து கயிறில் கோர்த்த டப்பாக்களை கட்டிவிடுவது அவர்களின் சாகசம். அவள் நடக்கும்போது டப்பாக்கள் இழுபட்டு தகர சத்தம் எழுப்புகையில் ஹோவென்று கூச்சலிட்டு குதியாட்டம் போடுவார்கள். அழுதபடியே ஊமை ஒலிகளால் திட்டி விரட்டுவாள். சிதறி தெருக்கோடி கொனஸ்டை காட்டி இன்னும் கடுப்பேற்றுவார்கள். காந்தி அம்மாளை கண்டால், கட்டி திணிகளா, எதுக்குடா இவளை இம்சை பண்றீங்க? அவ உங்களைய ஏதாவது வௌத்திரம் பண்ணுறாளா? உங்க நொட்டு கையும் காலை வச்சுக்கிட்டு கம்முன்னு இருந்துருங்க. ஆமா, இல்லைன்னா கையை காலை முறிச்சு அடுப்புல வச்சு ஆப்பம் சுற்றுவேன் என்று மிரட்டுவாள். கையில் அகப்படும் பையன்களை காதை திருகவும் செய்வாள். இவளின் கடைகள் பிளாஸ்டிக் ட்ரம்மில் போடுகிற எச்சில் இலைகளை குறுக்கு தெருமுனையில் உள்ள குப்பை தொட்டியில் கொட்டுவார்கள். பரட்டச்சி அங்கே வந்து தெருநாய்களுடன் ஒன்றாக எச்சில் மீதங்களை வலித்து தின்பதை பார்க்கும்போது இவளுக்கு பரிதாபமாக இருக்கும். அதிலும் இங்கே தெருநாய்கள் அதிகம். நகராட்சி பணியாளர்களிடம் சொல்லி நாய்ப்பிடி வண்டியில் பிடித்து போக வைத்தாலும் எப்படியோ நாய்கள் பெருகிவிடுகின்றன. தங்களுக்குள்ளேயே போட்டி போட்டு உட்பூசலில் கடித்து குதறிக் கொள்கிற அவை பரட்டச்சி வந்துவிட்டால் சந்தர்ப்பவாத கூட்டணி அமைந்து கொண்டு அவள் மீதும் ஆக்ரோஷமாக பாய்ந்து பிடுங்கவும் செய்யும். நாய்களிடம் கடிப்பட்டே அவளது சேலை பாவாடை அடிபாகங்கள் நார் நாராக கிழிந்து தொங்கும். அதை பார்த்து இரக்கப்பட்டுதான் தனது பழைய ஆடைகளையும் அவளுக்கு கொடுத்தாள். கடையில் மீந்து போகிற உணவை அவளுக்கு கொடுப்பதையும் வழக்கமாக கொண்டாள். எப்போதுமே மடிக்கட்டி கொண்டிருப்பதால் ஆரம்பத்தில் அவளது வயிறு வீக்கம் தெரியவில்லை. குனிய முடியாததாலோ கூடாது என்றோ குப்பை கூளம் பொறுக்குவதை கைவிட்டு அவளே மடியை அவிழ்த்து விட்ட போதுதான் தெரிந்தது. மருமகளுடன் சேர்ந்து விசாரிக்கையில் அழுகை உடைந்த குரலில் ஊமை ஒலியெழுப்பங்களாலும் சைகைகளாலும் பாவனைகளாலும் அவள் அதை விவரித்தாள். சேரியின் புறப்பகுதியில் காட்டுப்பள்ளிக்கூடம் எனப்படுகிற கைவிடப்பட்ட துக துவக்கப்பள்ளி கட்டிடத்தில் அவள் படித்திருக்கும் போது சில ஆண்கள் அவளை ஆக்கிரமித்தனர். மொத்தம் ஐந்து பேர் அவளது வாயை பொத்தி கத்தியை காட்டி மிரட்டி போராடும் அவளை அறைந்தும் அடித்தும் பணிய வைத்தார்கள். இருளில் யார் யாரென்று தெரியவில்லை. அவர்கள் குடித்திருந்தனர். மிகவும் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டனர். கடைசியில் அவளுக்கு பரோட்டா பொட்டலம் கொடுக்கப்பட்டது. வற்புறுத்தி சாப்பிட வைத்த பிறகு மூன்று பேர் தள்ளாடியபடியே போய்விட்டார்கள். இரண்டு பேர் மறுபடியும் அவளை இணங்க வைத்தார்கள். வலிக்கிறது என்று அவள் அழுது அரற்றி கையெடுத்து கும்பிட்டும் காலை பிடித்தும் கூட விடவில்லை. குண்டான ஒருவன் தாங்க வியலாத பாரமாக இருந்தான். அவளுக்கு மூச்சு முட்டி செத்து விடுவோம் போல் இருந்தது. ஒல்லியான தாடி வைத்த ஒருவன் உள்ளங்கையில் கசக்கி பீடி சிகரெட்டுக்குள் அடைத்து புகை எழுப்பார்களே, அதை இழுத்தான். அவன் ரொம்ப நேரம் எடுத்துக்கொண்டான். தீக்குச்சி பருந்தும் போது மூஞ்சி தெரிஞ்சிருக்குமில்லடி, ஆளை பார்த்தா அடையாளம் காட்டுவியா? மருமகள் கேட்டாள். அப்போது குண்டன் இயங்கிக் கொண்டிருந்த தருணம். தாடிக்காரன் திரும்பி உட்கார்ந்திருந்ததால் முகம் தெரியவில்லை.
கொடும் பாவிக, ஒரு ஊமை கிறுக்கிய அஞ்சாறு பேர் சேர்ந்து அக்கிரமம் பண்ணியிருக்கிறானுங்களே, அவனுங்களெல்லாம் மனுஷங்களா? மசை நாய்க்கு பிறந்தவனுங்க. அவனுங்களையெல்லாம் ஆடு மாடுகளை உட தட்டுறாப்படி உடை தட்டியோடணும், இல்லாட்டி அப்படியே கொத்தோட அறுத்து புழுத்த நாய்க்கு போடணும் என்றாள் காந்தி அம்மாள். அந்த சம்பவத்திற்கு பிறகு பரட்டச்சி காட்டு பள்ளிக்கூடத்துக்கு படுக்க போவதில்லை. தெருவிளக்கு வெளிச்சம் இருக்கிற பயணியர் நிழற்குடையிலோ ஏதேனும் கடை திட்டுகளிலோ தான் படுத்துக்கொள்கிறாள். இருந்தாலும் அன்றைய பலாத்காரத்தின் விளைவு அவளுக்குள் தங்கி வளர்ந்து விட்டது. இப்போது நிறை மாதம். எந்த நேரத்திலும் வழி கண்டு விடலாம் போலிருக்கிறது. அவனுக்கு ஆத்திரம் அஞ்சு நிமிஷம். அதோட வினைய அவள ஒன்பது மாசம் செமந்து சீரழிஞ்சிட்டு இருக்கா. அந்த தெல்லவாரிக எவனுங்களோ என்னமோ தெரு சுத்தி பைத்தியம்னு கூட பார்க்காம தெனவெடுத்து பூந்தவனுக. கண்டவர்களுக்கிட்டையும் காசை கொடுத்துட்டு போறவனுங்களால தான் இருப்பானுக. எய்ட்ஸு கீசுன்னு சீக்கு இருந்தா அது அவளுக்குமில்ல பாதிச்சிருக்கும், வகுத்துல இருக்கிற குழந்தைக்குமில்ல வந்திருக்கும் என்று அவாலாதிப்பட்டு கொண்டிருக்கையில் இட்லி மாவு முடிஞ்சிருச்சுங்கத்த என்று வசந்தா தெரிவித்தாள். ஆப்பமாவும் முடியற காய்ச்சு ரெண்டு மூணு கரண்டி தான் வரும். தோசை இடியாப்பமும் தீர்க்கரையாயிருச்சே. இருக்கிறவங்களுக்கு மட்டும் வேணுங்கிறத கொடுத்துட்டு இன்னைக்கு வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லிரு. ஆறுன பலகாரத்துல அவளுக்கு அஞ்சாறு எடுத்து வச்சிரு. பாவம் நிறை சூழி வெடியால புடிச்சே வரவும் இல்லை என்று விட்டு சாப்பிட்டு முடித்தவர்களிடம் கணக்கு போட்டு பணத்தை வாங்கி கொண்டாள். கடை கட்டும் ஏற்பாடாயிற்று. எடுபடி சிறுவன் பிளாஸ்கை ட்ரம்மை எடுத்துக்கொண்டு குப்பை தொட்டிக்கு போகும்போதே தூரத்தில் காத்து கொண்டிருந்த தெருநாய்கள் வாலாட்டியபடி பின்தொடரலாயின. சாத்தப்பட்ட பழைய இரும்பு குடோன் ஷட்டரில் சாய்ந்து கால் நீட்டி அமர்ந்து கொண்டிருந்த பரட்டச்சியின் பார்வையும் பசியுடன் பின்தொடர்ந்தது. அடியே பரட்டச்சி, அங்க என்ன தடி பார்த்துக்கிட்டு இருக்கிற? இங்க வா. குரல் கொடுத்ததும் இடுப்பில் ஒரு பக்கம் கைத்தாங்களோடு மறுபக்கம் பொக்கணத்தை தூக்கி கொண்டு வந்தாள். மா, உன் சொத்தை எவனாவது திருடிட்டு போயிடவா போறானுங்க? எதுக்குடி எங்க போனாலும் அதையும் தூக்கிட்ட திரியிற? சரி சரி வா, இந்தா சாப்பிடு. வயிற்று புள்ளத்தாச்சி, இனிமே நாய்க கூட சண்டை கட்டி கடி தின்னுக்கிட்டு குப்பை தொட்டியில எச்சில திங்க வேண்டாம். நானே உனக்கு மிச்சம் மீதி இருக்கிறத போடுறேன்னு சொன்னா கேட்குறியா? ஒரு நேரம் இருக்கிற, ஒரு நேரம் எங்கேயாவது எச்சி பொறுக்க போயிடுற. நல்லது நாய்க்கு சேராங்கிறது சரியாத்தான் போச்சு. சொல்லி என்ன பிரயோசனம், உனக்கே புத்தி கோளாறு. சட்னி சாம்பார் இத்தினி ஊத்துட்டாடி, இந்தா மொல்ல சாப்பிடு, விக்கிக்க போகுது. வெடியால இருந்தே காங்கலியே உன்னைய மத்தியானமும் சாப்பிடலையோ என்னவோ, முடியலன்னு எங்கேயாவது படுத்திருந்தியா? ஆமோதிப்பதாக தலையாட்டினாள். அட பாவமே, ஏண்டி வலிகளி கண்டுச்சா? ஏன் ஏன் என்று அவள் சுட்டி காட்டி சொன்னதிலிருந்து இடுப்பு வலி வந்து போயிருப்பது தெரிந்தது. பொய் வலியாக இருக்கும். நிஜ வலி எப்போது வேண்டுமானாலும் வரலாம். ஆஸ்பத்திரியா, அடுத்த ஒரு உதவியா, என்ன உண்டு அவளுக்கு? விவரம் தெரிந்தவளாக இருந்தாலும் தேவலாம். இவள் அணைக்கப்பட்ட ஸ்டவ்கள், காலி பாத்திரங்கள், இவர்கள் அமரும் முக்காலிகள் ஆகியவற்றை ஒன்றிரண்டாக கொண்டு சென்று சந்துக்குள் இருக்கிற இவர்களின் வீட்டில் வைத்துவிட்டு வந்த வசந்தாளிடம் சொன்னாள்.
ஏதோ நம்மால முடிஞ்ச உபகாரத்தை செய்கிறோம். அதுக்கே உங்க மகன் எவ்வளவு சத்தம் போடுறாரு. இதுக்கு மேல் என்னங்கத்த பண்ண முடியும்? நாம போய் அவளுக்கு பிரசவம் பார்க்க முடியுமா? அந்த கேள்வி ஏமாற்றமான வருத்தத்தை அளித்தாலும் அதன் நியாயங்கள் மறுப்பதற்கில்லை. ஏதோ நம்மால் முடிந்ததை செய்தோம். இதற்கு மேல் அவளின் விதி அல்லது ஆண்டவன் விட்ட வழி என்று எண்ணியபடி பெருமூச்சு விட்டாள். ஏய், அந்த தகர டப்பா ஒன்று வச்சிட்ருப்பியேடி தண்ணி குடிக்கிறதுக்கு, அதை எடு, தண்ணி ஊற்றிக்கிறேன். சாப்பிட்டு போட்டு அதை குடி. அன்னைக்காட்ட சாக்கடை தண்ணியை மோந்து குடிச்சிட்டு இருக்காத, கண்ட கருமாந்திரமெல்லாம் வருது. து திருமதிர்ச்ச சீக்கு வேற வந்துரும் என எச்சரித்து தண்ணீரை ஊற்றிவிட்டு மருமகளோடு நடந்தாள். இலை ட்ரம்மை கழுவி வைத்துவிட்டு எடுபிடி சிறுவனும் ஏதோ ஏனங்களை எடுத்தபடி பின்னால் வந்து கொண்டிருந்தான். பரட்டச்சியின் வயிறு பெரிதாக வீங்கியிருப்பது, இடுப்பை பிடித்தபடி அவள் நடக்கிற தினுசு, கையை ஊன்றி உட்காருவது, எழுந்திருப்பது ஆகிய அறிகுறிகளில் பெண் குழந்தையாக தான் இருக்கும் என்று அவளின் அனுபவத்துக்கு தெரிஞ்சது. பரட்டச்சியை மாதிரி இளம் வயது தெரு சுற்றி பைத்தியக்காரிகள் வயிற்றில் வாங்கி கொண்டு திரிவதை பல ஊர்களில் பார்த்திருக்கிறாள். ஆனால் பிற்பாடு அவர்களின் ஒருத்தியிடம் குழந்தையை கண்டதில்லை. ஏன் பிரசவத்தில் இறந்து விடுகின்றனவா அல்லது பைத்திய போக்கில் அவர்கள் எங்காவது எரிந்து விடுகிறார்களா? அதை தவிர வேறு சாத்தியங்களும் இல்லை என்றே காந்தி அம்மாளின் யோசனைக்கப்பட்டது. அன்றிரவு அவளுக்கு சரியான தூக்கமே இல்லை. புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தாள். வைகறை பொழுதில் வசந்தா எழுப்பிய பிறகே கண் எரிச்சலோடு எழுந்தாள். விழித்ததும் முதல் ஞாபகமே பரட்டச்சிதான். என்ன ஆயிற்றோ அந்த கனவு? திடுக்கிட்டோ உறக்கம் கலைந்தோ விழிக்கையில் நன்கு ஞாபகம் இருந்து விடிந்த பின் மங்கலாகி மறந்து விடுமே, அது போல அல்ல அது. இது சினிமா படக்காட்சி போல தெளிவாக இன்னும் கண்ணுக்குள்ளேயே இருந்தது. என்ன ஒரு கோரம்! பரட்டச்சியின் வயிறு பிரம்மாண்டமாக வளர்ந்து கொண்டே போகிறது. அது வெடித்து பனிக்குட நீர் கூழ் வழிய ஒரு பெண் குழந்தை நடந்து வருகிறது. அதற்கும் சிக்கு பிடித்த பரட்டைத்தலை அம்மா அம்மா என்று அழைத்து கொண்டே தாயின் தலைமாட்டு பக்கம் செல்கிறது. பரட்டச்சி வாய்ப்பேசி என்னை ஒன்றும் பண்ணிராத, என்னை விற்று, என்கிட்ட வராத, வந்தா கொன்னு போடுவேன் என்று கூச்சலிட்டு விரட்டுகிறாள். சட்டென்று ஏதோ ஒரு உயரமான பாறையிலிருந்து வெறியுடன் குழந்தையை வீசி எறிகிறாள். குழந்தையின் வீறிடல் இன்னமும் காதுகளில் எதிரொலிக்கிறது. என்னம்மா பேயறைஞ்ச மாதிரி இருக்கிற? படுக்கையிலேயே சம்மணமிட்டு வரக்காப்பி குடித்து கொண்டிருந்த தம்பான் கேட்டான். பரட்டச்சிக்கு பிரசவம் ஆயிருச்சோ என்னவோ? ஏமா உனக்கு என்ன பைத்தியமா? எப்ப பார்த்தாலும் பரட்டச்சி பரட்டிச்சின்னுட்டு என்னமோ நீ பெத்த மகளாட்டம். இல்லடா தம்பா, அவளுக்கு என்னமோ ஆயிருச்சு. இல்லாட்டி அந்த குழந்தைக்கு அவன் அந்த குழந்தைய கெனாவுல அடச்சை. காலி டம்ளரை நங்கென வைத்துவிட்டு போர்வையை உதறி எழுந்து லுங்கியை இறுக்கிக் கொண்டே கடுப்போடு போய்விட்டான். உன் உன் மாமியாளுக்கு பைத்தியந்தாண்டி, பைத்தியமே தான். அந்த பைத்தியத்துக்கு சோத்தை போட்டு சீல துணிமணி கொடுத்து இதுக்கும் மூளை கலங்கி போச்சு.
அம்பாராம்பாளையத்துக்கு கூட்டிட்டு போக வேண்டியதுதான். வசந்தாவிடம் இறைந்தபடி வெளியேறி டாய்லெட் கதவையும் படாரென இழுத்து சாத்தி கொண்டான். பிறகு யாரிடமும் பேச்சு கொடுக்காமல் காந்தி அம்மாள் சிற்றுண்டி ஆயத்தங்களில் வசந்தாவுடன் ஈடுபட்டாள். ஏழு மணி வாக்கில் கடை விரித்து கொண்டிருக்கிற போது தெருவில் ஒரே பரபரப்பு. குப்பை தொட்டியில் ஒரு பெண் குழந்தை கிடக்கிறதாம். குப்பை கொட்ட போன பெண்மணி ஒருத்தி சொல்ல தெருவினர் எல்லோரும் ஆர்வமாக நடை ஓட்டத்தில் சென்று கொண்டிருந்தனர். வசந்தா, கடையை கவனிச்சுக்க, நான் இதா இப்ப வந்துடுறேன் என்று காந்தி அம்மாளும் விரைந்தாள். நாக்கால் நக்கி சுத்தமாக்கப்பட்ட எச்சில் இலைகள் கொஞ்சம் வெளியே சிதறி கிடக்க குப்பை தொட்டிக்குள் குப்பை கூலங்கள் எச்சில் இலைகளுக்கு மத்தியில் பழந்துணியால் சுற்றப்பட்டு ஒரு பச்சிளம் சிசு இரத்த ஓட்டம் சரும நிறத்தை ஊடுருவி தெரியும் விதமாக கருஞ்சிவப்பில் பெண் குழந்தை பசியால் அழுது வழிகிற கண்ணீரை நக்கி சுவைத்து கொண்டிருந்தது. இந்த குப்பை தொட்டியில தானே எச்சலைய தின்னுட்டுருப்பா, இப்போ குழந்தைய இங்கேயே கொண்டு வந்து போட்டுட்டு போயிட்டா. பைத்தியம்னாலும் குழந்தைய குப்பை தொட்டியில தான் போடணும்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்குது பாருங்க. கிறுக்கு வாக்குல வேறெங்காவது கொண்டு போய் வீசி எறியாம விட்டாளே. பழைய இரும்பு குடோன்ல தான் படுத்துட்டு இருந்தா. ராத்திரி சத்தமே கேட்கலையே. அஞ்சாறு பேர் சேர்ந்து rape பண்ணிட போதே சத்தம் இல்லாம க படுத்துட்டு இருந்தாளாமா. இது ஒரு காரியமா? முக்குனாப்படி வெளியே தள்ளிருப்பா. ஆப்பக்காரமா புள்ளத்தாச்சின்னு பரிதாபப்பட்டு நீங்க பலகாரம் பொட்டலஞ்சோறுன்னு கொடுத்து இப்ப என்ன ஆச்சு? புள்ளைய பெத்து நீங்க எச்சல் போடுற குப்பை தொட்டிலேயே போட்டுட்டு போயிட்டா. ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று பேசி கொண்டிருக்க காந்தி அம்மாளுக்கு அந்த வித்தியாசம் தெரிந்தது. இது ராத்திரி பிறந்தாப்படி இல்லையே, ரெண்டு மூணு நாள் ஆன மாதிரி இருக்குது என்றாள். அதற்குள் இடது கக்கத்தில் பொக்கணத்தையும் இடுக்கிக் கொண்டு வலது கையால் இடுப்பை தாங்கியவாறே நிறை வைத்துடன் மெதுவாக ஊர்ந்தபடி தளர்ச்சியாக நடந்து வந்து கொண்டிருக்கிற பரட்டச்சையும் தென்பட்டு விட்டாள். அட, இது அப்படின்னா அவளுது இல்லையா? இங்க வேற யாரும் இந்த மாதிரி குப்பை தொட்டியில போடுற கோப்புல இல்லையே. அப்படியே இருந்தாலும் அவிகவிக ஏரியாவில் யாராச்சும் போடுவாங்களா? வெளியே எங்காச்சும் இருந்து தான் வந்து போட்டிருக்கோணும். பொட்டை பிள்ளைங்கிறதுனால போட்டுட்டு போனாங்களோ இல்லை கள்ள வழியில பிறந்ததோ என்று உடனே பேச்சு மாறியது. கள்ள பொறப்பாதான் இருக்கும். மோளம் ஜேவிச்சுட்டு கண்டவன் கூற போறது, கடைசியில ஒரு உசுர மனசாட்சி இல்லாம இப்படி குப்பை தொட்டியில கொண்டு வந்து போடுறது. போன மாசம் கூட டவுன்ல இப்படிதான் தெப்ப குளத்து குப்பைமேட்டில் ஒரு குழந்தைய போட்டு நாயக பன்னிகள்லாம் கடிச்சு தின்னுட்டு இருந்துச்சுன்னு பேப்பர்ல கூட போட்டிருந்தானே. அது ஆம்பளை குழந்தை. நேர் வழியில பிறந்தா பிறந்திருந்தா அதை இப்படியா போடுவாங்களா? பொட்டை குழந்தையோ கள்ள பொறப்போ, அதுவும் ஒரு மனுஷ உசுறுதானுங்களே. பெத்த தாயின்னு பெருசா பேசுறோம், அந்த தாய்க்கு எப்படி தான் மனசு வருதோ இப்படி கொண்டு வந்து போடுறதுக்கு? அவங்களும் ஒரு தாயா மனுஷிக தானா? முதல்ல வேண்டாத குழந்தன்னா அனாதை இல்லத்துலையாவது விடக்கூடாதா? எங்கேயாவது பொழைச்சு வளரட்டும்னு நினச்சிருந்தா அதை செஞ்சிருப்பாங்கல்ல. செத்து தொலையட்டும்னு தான் குப்பை தொட்டில போட்டிருக்காங்க என்றார் ஒருவர் தீர்க்கமாக.
யாராவது பார்த்து எடுத்து வளர்த்துனா வளர்த்துக்கட்டும், இல்லாட்டி நாய்க கடிச்சு திங்கவோ குப்பையோட குப்பையா கார்பரேஷன் லாரி அள்ளிட்டு போகவோ செய்யட்டும்னு கூட நினச்சிருக்கலாம். ரெண்டு அர்த்தமா சொன்னார் இன்னொருவர். குப்பை தொட்டியை நோக்கி வந்து கொண்டிருந்த பரட்டச்சி அங்கே ஆட்கள் கூடியிருப்பதால் தயங்கி நின்றாள். பிறகு அவர்களின் பேச்சை கேட்டு அவளும் ஒரு ஓரமாக நின்று குப்பை தொட்டிக்குள் எட்டி பார்த்தாள். அவளது கண்கள் வியப்பில் விரிந்தன. அப்போது அருகில் இருந்தவர், ஏய் சீ, அங்கிட்ட தள்ளி நில்லு, கிட்ட வந்தாலே போனா நாத்த நாறுது, உன்னையும் வந்து பண்ணிட்டு போயிருக்கிறானுங்களே, போ போ தொலையா தள்ளி நில்லு எனவும் தூர சென்று நின்று கொண்டாள். காந்தி அம்மாள், ஏனுங்க கருணை இல்லத்துக்கு யாராச்சும் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்களேன், அவங்களாச்சும் வந்து எடுத்துட்டு போகட்டும் என்று அங்கிருந்தவர்களை கேட்டுக்கொண்டாள். ஆமா, வேற வேலை இல்லை. ஏமா நீங்க வேற, பத்து மாசம் சவந்து பெத்தவளுங்க அந்த அக்கறை இல்லாதப்ப நம்மளுக்கு என்ன என்று விட்டு ஆண்கள் வேலைக்கு செல்ல நேரமாகி விட்டதென்று கிளம்பினார். பெண்களும் கணவருக்கு டிஃபன் எடுத்து வைக்கணும், பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பணும் என்று வீடு திரும்பினார். குழந்தைகள், சிறார்கள், இளவட்டங்கள், பெரியவர்கள் அனைவரும் விலகிய பிறகு காந்தி அம்மாள் சற்று நின்றாள். வீறிட்டு அழுது கொண்டிருந்த குப்பை தொட்டி சிசுவை கவலையோடு பார்த்துவிட்டு நடந்தாள். கருணை இல்லத்துக்கு போன் செய்ய சொல்லி தம்மானிடம் கேட்கலாமா, சொன்னால் அதற்கும் கோபிப்பானோ என்று யோசித்தபடி சென்று கொண்டிருந்தவள் பரட்டச்சியின் ஞாபகம் வந்து திரும்பி பார்த்தாள். பொக்கணம் கீழே கிடக்க குப்பை தொட்டி சிசுவை அள்ளி எடுத்திருந்த அவள் தன் பாலற்ற முளைக்காம்புகளை அதற்கு ஊட்டியபடி பே பே என்று ஊமை ஒலிகளால் கொஞ்சிக் கொண்டும் இருந்தாள். இந்த பரட்டச்சி மேலே காந்தி அம்மாளுக்கும் அவங்களோட மருமகளுக்கும் ஒரு அனுதாபம். அதனால தான் அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உதவி பண்ணுறாங்க. ஆனால் இப்போ இந்த குப்பை தொட்டியில் இருக்கிற குழந்தைக்கு மேலே யாருக்குமே அனுதாபம் இல்லை. அதாவது நமக்கு என்ன போச்சு அப்படின்னு மக்கள் ஒரு ஒருத்தராக கிளம்பி போயிட்டாங்க. காந்தி அம்மாளும் என்ன பண்ணுறது, இப்போ யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியாமல் நடந்து கொண்டு இருக்கும்போது இந்த பரட்டச்சி பண்ண ஒரு காரியம் காந்தி அம்மாளை கண்டிப்பாக மெய்சில் இருக்க வச்சிருக்கோம். புத்தியுள்ள மனிதர்களுக்கே தெரியும் இது பச்சிளம் குழந்தை, இதை என்ன பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சும் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஆனால் புத்தியே இல்லாத இவளுக்கு அந்த குழந்தைக்கு உதவணும்னு மனசு வந்திருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.